குன்னூர் அருகே உள்ள வண்டிசோலை ஊராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிலையங்களில் பொங்கல் வைத்து சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றனர். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் என மக்கள் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். குன்னூர் பகுதியில் உள்ள வண்டிசோலை ஊராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். வண்டிச்சோலை ஊராட்சி சார்பில் சோலடா மட்டம் பகுதியில் கிராம மக்களுடன் இணைந்து ஊராட்சி செயல் அலுவலர் சுரேஷ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். மேலும் சிறுவர் சிறுமியர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதேபோன்று எடப்பள்ளி, பேரட்டி, உபதலை, பர்லியார் உள்ளிட்ட ஊராட்சிகளில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
போகி பண்டிகை யாரு இருந்தாலும் இயற்கை மரணமா இருக்கணும். ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு பாடமா இருந்துச்சு, எல்லாத்துக்கும் ஒரு பாடமா இருந்துச்சு. சரிங்களா? சின்ன வயசுல யாரும் இருக்கக்கூடாது. சரிங்களா? எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்.